கோவையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வுக்காக வரலாற்றிலேயே மிகப்பெரிய மனித சங்கிலி பிரச்சாரம் செப்டம்பர் 25 அன்று நடைபெற்றது. கோவை மாவட்ட நிர்வாகம், மாநகர காவல்துறை மற்றும் உயிர் அறக்கட்டளை இணைந்து நான் உயிர் காவலன் திட்டத்தின் கீழ் ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்வில் கோவையில் 20 கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அண்ணா சிலை கோவை விமான நிலைய சிக்னல் வரை 10 கிலோமீட்டர், குனியமுத்தூர் கோவை புதூர் பிரிவு வரை 5 கிலோமீட்டர், ரத்னம் கல்லூரி மாலுமிச்சம்பட்டி வரை 4.5 கிலோமீட்டர் மற்றும் ரேஸ்கோர்ஸ் அரசு கலை கல்லூரி வரை 0.5 கிலோமீட்டர் என 4 பகுதிகளில் மனித சங்கிலி நிகழ்வு நடைபெற்றது. இதில் 10,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தொழில்துறை, கல்வித்துறை சார்ந்தோர் பங்கேற்று கைகோர்த்தனர். இது இந்தியாவிலேயே சாலை பாதுகாப்பு தொடர்பான மிகப்பெரிய மனித சங்கிலி பிரச்சாரம் என கருதப்படுகிறது. நிகழ்வை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் IAS, மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் IAS, மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் IPS ஆகியோர் உயிர் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் டாக்டர் எஸ் ராஜசேகரன் முன்னிலையில் தொடங்கி வைத்தனர். இந்த பிரச்சாரத்தின் மூலம் அக்டோபர் 6 முதல் 12 வரை விபத்தில்லா கோவை வாரம் சிறப்பாக நடத்தப்பட்டு சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நகரம் முழுவதும் பரப்பப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம coimbatore மாவட்டத்தில் இன்னைக்கு coimbatore மாநகரத்தில் coimbatore மாநகராட்சி, coimbatore மாநகர காவல், மாவட்ட நிர்வாகம் மற்றும் உயிர் ட்ரஸ்ட் இணைந்து அடுத்த மாதம் அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் விபத்தில்லா வாரமாக வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு முன்னோடியாக இன்றைக்கு தினம் நம்ம மாநகரத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட 5 முக்கியமான சாலைகளில் பொதுமக்கள், கல்லூரியில் இருக்க மாணவர்கள், தொண்டு நிறுவனங்களோட இணைந்து அனைத்து இந்த சாலைகளிலும் வந்து ஹியூமன் செயின் மூலமாக சாலை பாதுகாப்புடைய ஒரு ரோட் சேஃப்டிக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு வந்து இன்றைக்கி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 10,000 மாணவர்கள், தொண்டு நிறுவனங்கள் சார்பாக பொதுமக்கள் வந்து இந்த பேரணியில் இந்த ஒரு ஹியூமன் செயின் ஃபார்மேஷனில் வந்து இன்றைக்கி கலந்து கொண்டிருக்காங்க. coimbatore மாநகரம், coimbatore மாவட்டத்தை வந்து ஒரு முன்மாதிரி மாவட்டமாக சாலை பாதுகாப்பில் வந்து கொண்டு வரதுக்கு உண்டான ஒரு திட்டத்தில் வந்து இது ஒரு முக்கியமான பங்கு. வர காலங்களில், வர வாரங்களில் வந்து இன்னும் நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இதன் மூலமாக coimbatore மாவட்டத்திலும் மற்றும் coimbatore மாநகரத்தில் வந்து சாலை விபத்துகளால் வந்து இருக்கிற உயிர்கள் வந்து குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சி இது வந்து தொடர்ந்து நம்ம அடுத்த மாதம் வந்து நடக்குது. மற்றும் இதன் மூலமாக வந்து பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு உண்டான ஒரு விழிப்புணர்வு வந்து நல்ல முறையில் கொண்டு போக்குறதுக்கான உண்டான ஒரு பல வகையான நிகழ்ச்சியாக ஒரு முக்கியமான நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி நம்ம தொடங்கியிருக்கோம். அது சம்பந்தமாக காவல்துறை மற்றும் டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் சார்பாக விசாரணை வந்து இன்றைக்கி நடைபெற்று வருகிறது. அதுக்கு வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க உண்டான ஆல்ரெடி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். நம்ம காவல்துறை வந்து அதுக்கு சார்ந்த ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. அது வந்து காவல்துறை சார்பாக வந்து கடந்த 2 நாள் முன்னாடி வந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இது சம்பந்தமாக வந்து நம்ம மாவட்ட அளவிலான ரோட் சேஃப்டி கமிட்டி மீட்டிங்கில் கூட இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எங்கெங்கெல்லாம் வந்து you turn வந்து நம்ம as per specifications, as per IRC ஸ்டாண்டர்ட்ஸோட இருந்து அதை வந்து சரி பண்ணி பொதுமக்களுக்கு வந்து நல்ல முறையில் கொண்டு வரதுக்குண்டான ஒரு அசஸ்மெண்ட் வந்து பண்ண சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக வந்து இதை வந்து சரி பண்ணிவிட்டு பொதுமக்களுக்கு ஒரு ஸ்மூத்தான டிராஃபிக் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது குறிப்பாக இருந்தால் காவல்துறை மூலமாக வந்து நடவடிக்கை எடுத்து நம்ம வலியுறுத்துறோம். நன்றி.